liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய முதல் ஓட்டு annamalai அவர்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி இஸ்லாமிய இளைஞருக்கு பேசியபடி ஒரு வீடியோ ஆனது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கு. இப்போ அந்த நபரே வந்து வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவன், நான் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால பாஜகவினர் இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் செய்கிறாங்க அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதுலேருந்து என்ன தெரியுது? இது வரைக்கும் முட்டாள், இதுக்கு மேலே அடி முட்டாள், பார்க்குறவங்களாம் அடி முட்டாள், நம்பிடுவான் அப்படின்ற கணக்காக தான் அவங்களும் கொண்டு வராங்க. அதை தாண்டி என்ன இருக்குது? பழைய காலத்து டெக்னிக் தான். என்ன கொஞ்சம் யாரும் இது தெரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் தலைவர் வசமாக மாட்டிக்கிட்டாப்புல, பையன் உசாராக வெளியே விட்டான்.
அது பொய் பிரச்சாரம் வந்து அவங்க இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்கி எப்படியாவது ஜெயிச்சு எப்படியாவது வெற்றி அடையணும். அவங்களுடைய அவருடைய எய்ம் அதுதான். எப்படியாவது பத்து ஆண்டுகள் அதிக மக்கள் அதிகப்படியான வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் மா மக்கள் மாற்றணும்னு ரொம்ப விரும்புகிறாங்க. இந்திய அளவில் மாற்றத்தை விரும்புகிறாங்க. இவங்க எப்படியாவது பொய் பிரச்சாரம் பண்ணி மீண்டும் ஆட்சி பிடிக்கலான்னு பகல் கனவு காண்றாங்க. அது நான் கடவுள் ஒருத்தர் இருக்கார், அது மாற்றுவார். இஸ்லாமியருடைய ஓட்டு வாங்குறதுக்கு பார்க்குறாங்க, முயற்சிக்கிறாங்க. அது வந்து முஸ்லாமியர் தெளிவாகிறாங்க. அதனால் இப்போ வந்து இந்த இனிமேல் இனி வரும் காலத்தில் வந்து சாதி சமய மதத்தை வச்சுலாம் வந்து அரசியல் நடத்த முடியாது, எந்த இதுவும் நான் நடத்த முடியாது. அதனால் வந்து மக்கள் வந்து இனிமேல் விழிச்சுப்பாங்க.
இப்போது அவங்க எதனா ஒரு ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்போ பொய் வேஷம் ட்ராமா வேஷம் பண்ணுறாங்க. இப்போ ஓப்பனாக மாட்டிக்கினால இப்போ மக்கள்கிட்ட நல்ல பேர் வந்துட்டு இருந்தது. இப்போ அதுவும் இப்போ அவங்க வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாங்க.
அவனுங்களா கேடும் சூடு சொரணை இல்லாதவனுங்க. அந்த ஒரு ஆடுகுட்டி தலையனை வேற போட்டுக்கின்னு கேவலமாக இல்லையா? எல்லாம் வந்து நேஷ்னல் லீடர் பார்ட்டி வேற சொல்கிறாங்க. இருக்கிறதுலையே இந்த சீப் திருடன் கூட வந்து யோசிப்பான், ஏழ்மையான வீடு அது கூட நினைக்க மாட்டான். அங்கேயும் போயிட்டு திருடுறதுக்கு தான் பார்ப்பான், வேறு எதனா சுரண்டலாமா இதெல்லாம் தான் பார்ப்பான். அந்த மாதிரி கேடு கெட்ட கேடு கெட்ட புத்தி உள்ளவனுங்க தான் பிஜேபிக்காரனுங்க.
திராவிடம்னு சொல்லும் போது நீங்கள் அந்த மத சார்பற்ற கட்சி மட்டும்தான் tamilnadu, ஆந்திரா, கேரளா இந்த மூணு ஸ்டேட்டும் வர முடியும். இது வேறு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி bjp தன்னுடைய பங்கு ஆட்டலான்னு பார்க்குறாங்களே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இது பொய் பிரச்சாரம் தான். வேறு ஏதாவது சஞ்சய்ன்ற பையன் வந்து அவனை ஏம் பண்ணி தொப்பி போட்டு பாய் மாதிரி முதல் ஓட்டு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க தவிர, இஸ்லாமியர்களுக்கு வந்து ஏகப்பட்ட இந்த என்டிஎஃப், என்டிஏ ஏகப்பட்ட அந்த இதெல்லாம் இவங்க தான் கொண்டு வந்தது, bjp தான் கொண்டு வந்தாங்க. அதனால் வந்து bjp வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷமாக கால் ஊண்டவே முடியாது. இவங்க என்ன தான் பொய் பிரச்சாரம் பண்ணாலும் சரிங்க, bjp வர முடியாது. அதுக்கான முயற்சிகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் இந்த பொய் பிரச்சாரம்லாம் அவங்க பண்ணுறாங்க.
bjp க்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. அது bjp ரத்தத்திலே ஊறினது. பொய் பிரச்சாரம் தான் அவங்களுடைய மூலதனமே. இன்றைக்கி நேற்று பிரச்சாரம் பண்ணல, அவங்க ஆரம்பித்த காலத்துலேருந்தே இந்த பொய் பிரச்சாரத்தின் மூலமாக தான் இந்த நாட்டையே அவங்க வழிகெடுக்கிறாங்க. அதனால் இதை வந்து அதிசயமான ஒரு விஷயமோ ஆச்சரியமான விஷயமோ கிடையாது. பொய் பிரச்சாரத்தின் மூலமாக தான் அவங்க கட்சியை அவங்க வளர்த்துருக்காங்க. இது இன்றைக்கி நேற்று பண்ணல, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க பொய் பிரச்சாரம். <clears throat> அதுக்கப்புறம் வந்து மக்களை திசை திருப்புவது, குழப்புவது, இதுதான் அவங்களுடைய வேலை. ஏன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு அவங்களுக்கு வேணும், இஸ்லாமியர்கள் ஆதரவு எங்களுக்கு இருக்குன்றதை அவங்க தொடர்ந்து காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்க செய்கிறது எல்லாமே இஸ்லாமிய விரோத செயல்கள் தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ இஸ்லாமியர்கள் ஓட்டு நமக்கு விழாது, இது இதன் மூலயமா ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி நம்ம இஸ்லாமிய ஓட்டு நம்ம பெறலாம் அப்படின்ற அந்த ஒரு தவறான நோக்கம்தான்.
பொய் பிரச்சாரம் அது தேவையில்லை அவங்களுக்கு. ஏன்னா பொய் பிரச்சாரம் எதுக்கு தேவையில்லை? நேர்மை சொல்லிட்டு அவனை ஏன் அரட்டணும்? நான் கேட்குறேன், ஏன் அவனை அரட்டணும்? அரட்டி இப்போ எப்படி சொன்னால் அது இதாயிருமா? இல்லை அந்த கட்சி வளருமா? இப்படி வளரும்? இப்படியே தானே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பத்து பேருக்கு தெரியுமில்ல, அப்புறம் எப்படி அந்த கட்சி வளரும்? இது பொய் தானே இது.
எல்லாம் ஒரு அரசியல் நாடகம் தான். அப்படி மு முஸ்லீம் பையன் மாதிரி வேடம் இட்டு தொப்பி போட்டு ஒருத்தனை நிற்க வச்சு நம்ம ஆதரவாக பேசினா எல்லா முஸ்லீம்களும் ஏமாந்துருவாங்க, எல்லா முஸ்லீம்களும் பாஜக ஆதரவாக தான் இருக்குன்னு நின நினச்சிருவாங்கன்ட்டு ஒரு பொய் நாடகம் தான் அது. அதை யாரும் நம்பலை. அந்த பையனே வாக்குமூலம் கொடுத்துட்டான். பொய் பிரச்சாரம்னா எப்படியாவது இஸ்லாமியர்கள் அவங்க பாஜக பக்கம்தான் இருக்குன்ற ஒரு தோற்றத்தை காட்டுறதுக்காக பல வேஷங்களை அவங்க போடுவாங்க. பாஜகக்காரங்க பயங்கரமான ஆளுங்க. ஆனால் என்ன தான் அவங்க போட்டாலும் சரி, மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்றிட முடியாது.
இப்போ பாஜக பர்டிகுலர் நம்ம யாரையும் சொல்ல முடியாது பொய் பிரச்சாரம் சொல்கிறதுக்கு. இப்போ பொய் பிரச்சாரம் பண்ணுறது தான் அதை ஓட் போலிங்காக வந்து எல்லாருமே ப காமனாக பண்ணுறது ஒரு விஷயம் தான் அது. இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு வரமுறை வந்து யாருமே வந்து இவங்க தான் பண்ணுறாங்க தான் படி யாருமே சொல்ல முடியல.
எதுக்கு அந்த மாதிரி bjp பண்ண மாட்டாங்களா அந்த மாதிரி? ஆ தெரியாது, சாரி.
என்ன இதில் என்ன இருக்குது? சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான் அப்படி ஒரு பேரை வச்சு சொல்லி ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா மாநிலத்தில் தவிர தமிழ்நாட்டில் கொஞ்சம் பாஜக கொஞ்சம் தீவிரமாக தான் வளர்ந்துன்னு வருது. ஸோ ஆனாலும் எதுக்கு இந்த பிச்சைக்கார புத்தி? அப்படி ஒரு ஒரு மதவாதியை இன்னொரு மதவாதியாக மாற்றி இந்த ஓட்டு எடுக்கணும்னா எதுக்கு இது தேவையில்லாத வேலை? அதை தாண்டி எதுக்குன்னா முக்கியமாக சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தான். பிரச்சாரத்தில் பொய் பிரச்சாரம் பண்ணால் தப்பு தாங்க. இதில் என்னங்க இருக்குது? பொய் பிரச்சாரம் பண்ணுறது எதுக்கு? உண்மையை சொல்லி ஓட்டு ஓட்டு வாங்கலாமே. உண்மையை சொல்லுனா எல்லாருமே அடிக்ட் ஆகும். ஆனால் இன்றைக்கி உண்மையை சொல்லி அந்த ஒரு அந்த நடைமுறையை கொண்டு வராமலாம் இருக்காங்க. அதுக்கு நீ இப்படி சொல்லி கூட போயிருக்கலாம். ஒரு முஸ்லீம் பையனா இந்து இந்து பையனா முஸ்லீம் பையனா மாற்றி எதுக்கு இப்படி சொல்லணும்? அப்படி கணக்கு பார்த்தா எல்லா மதத்துக்கும் சண்டை மூட்டுற மாதிரிலாம் இருக்குது.
இஸ்லாமிய வேஷம் போட்டு பேசியிருக்காங்கன்னா ஸோ அந்த சைட்லேருந்து ஓட்டு வராமல் இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இந்துஸ் தான் நிறைய பேர் ஓட்டு போடுறாங்கன்னு அவங்களோட கணிப்பாக இருக்கும். ஏன்னா எனக்கு அரசியல் கொஞ்சம் தான் தெரியும். ஸோ பி பிஜேபினால இந்துஸ் ஓட்டு கிடைச்சிரும். ஸோ இஸ்லாமியஸ் ஓட்டு கிடைக்காம இருக்கனால இஸ்லாமியர் பையனை வேஷம் போட்டு பண்ண வச்சா ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி. இப்போ இன்னும் வந்து ஓப்பனாக மாட்டிக்கினால இப்போ இந்துஸ் ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டு, ஸோ எல்லா ஓட்டும் மக்களோட ஓட்டும் இப்போ ஒரு பொய்யா மாட்டிக்கிட்டாங்களே ஓப்பனாக. ஏன்னா சட்டப்பூர்வமாக இப்போது அந்த பையனே ஒத்துக்கிட்டான்றீங்க, நடித்த பையனை. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு எல்லாமே ஒரு கீழே சரிஞ்சிடும் தமிழ்நாட்டில்.
பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து அந்த பாபர் மசீத்துலேருந்து அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஒரு ப்ராப்ளத்தை வச்சா நம்ம சீ சீக்கிரமாக உள்ளே பூந்துடலாம் ஒரு அந்த ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு.
இப்போ பொய் பிரச்சாரம் பண்ணது சரின்றீங்களா இல்லை தப்புன்றீங்களா?
தப்பு தான், கண்டிப்பாக தப்பு. அது பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அதுவும் அந்த மதத்தை வச்சு பண்ணவே கூடாது. ஓனாக பண்ணணும், இவங்க ஓனாக நிரூபிக்கணும். அதான் அதான் மேடம், அவங்க வந்து ம மதத்தை தூண்டுறாங்க. அதே சமயத்தில் வந்து கா தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஒரு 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 தூண்டுகோலாக எடுத்துக்கிறாங்க. அந்த ஜாதியை தூண்டுகோலாக எடுத்துகிட்டு உள்ளே வரணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் மெயின் விஷயமா இருக்குது.
ஆமாம், முற்றிலும் தவறானது. அதாவது உண்மையாக ஒருத்தர் வந்து நான் ஓட்டு போடுறேன், இல்லை நான் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறேன்ற அதை அவங்க போட்டிருந்தா பிரச்சனை கிடையாது. அவர் சும்மா போனவரை கூப்பிட்டு தொப்பி போட வச்சு அவருக்கு ஒரு வேஷத்தை கட்டி அதை நீங்கள் சாதாரண ஒரு மக்கள் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முஸ்லீம்ன்ற ஒரு போர்வையை போத்தி எதுக்கு இது மாதிரி பண்ணணும்? ஏன்னா மக்களை வந்து திசை திருப்ப தானே அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. மக்களை குழப்பணும், திசை திருப்பணும். அவங்க அது மூலிமா அவங்க வந்து அந்த ஓட்டை வந்து வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும் எப்போவுமே. அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
இஸ்லாம் போய்ட்டு அது எதுக்காக வேஷம் போட்டு போகிறாங்கன்னா, யாரும் சொல்லி அவங்கவுங்க உதவி செய்யலை. ஒரு வெளில போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆள்ற கட்சியும் சரி யாருமே பண்ணல. ஃபஸ்ட்டு நான் முஸ்லீம் ஆளுங்க தான் போயிட்டு, நான் முஸ்லீமுக்காக சொல்ல, மனிதர் மனிதர்களாக நினைக்கிறாங்க. நீங்கள் முஸ்லீமுங்க ஆளுங்களாக பார்த்து கொடுக்கல. ஃபஸ்ட்டு எங்கே யாருக்கு என்ன உதவியோ அல்லாவா அது வந்து இறைவனாக காமிக்கிறது, நம்மளா எதுவுமே இல்லை. இறைவன் நாடியது இறைவனால் நடக்குது. இவன் மாதிரி கீழ் புத்தி உள்ளவனுங்களாம் இந்த மாதிரி தான் நடக்கும். நேற்று ஒரு எந்த சம்பவம்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும் சோஷியல் மீடியாவில். கேவலமாக இல்லையா? அவன் bjp லெட்டரை வச்சுக்கின்னு உள்ளே ஒருத்தர் மூணு பேர் பூந்துனாங்க. அப்போ என்ன தான் நடக்குது? இப்போ உள்ளே வந்து பாம்பு போட்டுருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? மனித வெடிகுண்டு இருந்தால் என்ன ஆயிருக்கும்? நீங்களாம் இருக்கிறதால அது மாதிரி எதுவுமே பண்ணாத சும்மா பயம்படுத்துகிற மாதிரி பண்ணுறீங்களா? அதே இடத்துல பாருங்கள், நல்ல காங்கிரஸ் லீடர் ரா இவன் ராகுல் காந்தி உள்ளே தான் இருந்தான். கொஞ்சம் எதனா எதிர்ப்பு பேட்டி எதனா கொடுத்தானா? இது வரைக்கும் எதனா ஒரு மீடியாவில் ஒரு பேட்டி கொடுத்தானா? கொடுக்கல. இவனா இவன் கீழ் புத்தி உள்ளவன். பிஜேபிக்காரன் வந்து அவன் மீடியாவில் எதனா ப்ராப்ளம் ஆகணும்னு எதனா ஒன்று ஈழத்தனமான செயல் செஞ்சுனே இருக்கான்.
இவங்க வந்து முஸ்லீம்களை எதிர்த்தா மட்டும்தான் நார்த் இந்தியாவில் ஜெயிக்க முடியும். இவங்க பேசுகிறது என்னென்னா, ஒன்று பாகிஸ்தான் என்ன விரட்டுது, இல்லைன்னா ராமர் கோயில் கோயில் வந்து கட்டப்படும். இந்த நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரிலாம் tamilnadu மாதிரிலாம் சுதந்திரமாக இருக்காது. நார்த் இந்தியா வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த பீஃபு அந்த பிரச்சனைலாம் நிறையா இருக்குது நார்த் இந்தியா சைடில். அதனால் ஏதோ இவங்களால் மு முஸ்லீம்களை எதிர்த்தா மட்டும்தான் இவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு இது வந்து ஃபார்முலா வந்து நார்த் இந்தியாவில் ஜெயிக்கும், தமிழ்நாட்டில் ஜெயிக்காது.
நான் ஒரு ஆக்சுவலாக பார்த்தா நான் ஒரு இந்து தான். நாற்பத்தஞ்சு வருஷமாக மலைக்கு போன ஒரு குருசாமி தான். இருந்தாலும் ஜாதி மதம் எதுவுமே இல்லைம்மா. ஆண் பெண் ரெண்டு ஜாதி இருந்தாலும் அதான் ராமலிங்க அடிகளார் அதை தான் சொல்வார், எல்லாரும் பெரியவங்க அதான், திருவள்ளுவர் அதான் சொல்வார். ஸோ நான் பாலிடிக்ஸ் பார்க்க விரும்பல. எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரியாக இருக்கணும், ஒரே ஜாதி ஒரே மதம். அந்த அது நடந்தால் யார் ஆட்சி வந்தாலும் பரவாயில்ல, மனித குலத்திற்கு எதுவும் ஹியூமன் பீயிங்காக இருக்கணும்.
இது எதனாலலாம், ஏன்னா இப்போ மாநிலத்தில் இப்போ மூணு நாலு மாநிலம் இதை பிடிக்கணும், இது அவங்களால முடியாது. இப்படி போய் பிரச்சாரம் பண்ணி இப்படி செய்யலாங்கிற ஐடியா தான் அவங்களுக்கு. வேறு tamilnadu, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
தலை கீழே நின்றாலும் சரிங்க, டயர் வந்து அந்த வீலுக்குள்ளே நாய் உள்ளே மாட்டிக்கிச்சுன்னா ஒன்று வீலை அறுக்கணும், இல்லை நாயை சாவடிக்கணும். இப்போ நாயை சாவடிக்கலாமா இல்லை வீலை உடைக்கலாமா நீங்கள் சொல்லுங்கள். இவனுங்க காலை வச்சு உடச்சா தான் திருந்துவானுங்க. அதுக்கு ஒரு சரியான பிக்சரே இது. உங்கள் மொபைல் இருந்தால் சொல்லுங்கள், அது கரெக்டான எந்த காலனிலையும் bjp உள்ளே நுழையாது. இந்த கூட்டணி இருந்தாலும் அந்த எம்எல்ஏ வந்தானுங்க. இந்த வாட்டி இந்த நாற்பது தொகுதியில் எதனா ஒரு தொகுதி கழிச்சு இதை பார்க்க சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேள்வி கீழ்த்தனமான உள்ளவனுங்க.